ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம்ப்பா வாங்க. இது சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு, ஹெல்த்துக்கும் எவ்வளோ நல்லதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து அவரை விதை, அவரை விதை நார் சத்து நிறைய இருக்குது. அவரைக்காய் இந்த மாதிரி அவரைக்காவை வந்து நான் சேகரித்து நிறைய இது கொஞ்சோண்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நிறைய வச்சு சரி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன், க்ளீன் பண்ணி அதை வச்சு இப்போது இந்த ரெசிபி இப்போ பார்த்தீங்கன்னா அதை செய்ய போகிறோம். அது எப்படி செஞ்சுருக்கேன், இது விளைஞ்சது என்னோட நம்மளோட கார்டனில் விளைஞ்சது. இது மாதிரி சேகரித்து அதில் இருக்கிற தோல் எடுத்துட்டு இதோ இவ்வளோ வந்தது. இன்னும் ஒரு 2 கிலோ 3 கிலோ இருக்கும். இதோ இவ்வளோ வந்தது எல்லாமே உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு 4 எடுத்து காட்டினேன். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன் இதை. இப்போது இதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்கிறேன். இது காரக்குழம்பாகவும் செய்யலாம். வீட்டில் என்னென்ன தேவைன்னா புளி கொஞ்சம் லைட்டாக ஊற்றி அப்படியும் செய்யலாம். குருமா குழம்பும் செய்யலாம். பாருங்கள், இது ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுட்டு ஒரு நமக்கு தேவை எவ்வளோவோ அவ்வளோ எடுத்து அந்த கொட்டையை விதையை, நாங்கள் கொட்டைன்னு சொல்லுவோம், விதைன்னும் சொல்லலாம், எப்படி ஒன்றா சொல்லலாம். அதை எடுத்து ஒரு நைட்லேயே ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு காலையில் ஆனால் நல்லா ஊறிடும் அது. காலையில் எடுத்து குக்கர் ஒன்று எடுத்து அதில் வந்து இதை வேக வச்சுக்கணும். இது பாருங்கள், இவ்வளோ எனக்கு தேவை இவ்வளோ, உங்களுக்கு நிறைய வேணும்னாலும் நிறைய போட்டுக்கலாம். குக்கரில் அதோ இப்படி போட்டு தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து இப்போ நான் வந்து அதை தாளிக்காமலே உங்கள்கிட்ட காட்டினேன். தாளிச்சும் செய்யலாம். இது தாளிக்கலை, அப்படியே வேக வச்சு எடுத்து காட்டேன். இன்னும் ஒரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம கடையிலலாம் கிடைக்காத ஒரு பொருள், இது எங்கேயும் கிடைக்காது. இப்படி வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கின்னு நல்லா கொஞ்சம் உப்பு சால்ட்டு மட்டுமே போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். நான் அதில் வெறும் சால்ட்டு மட்டும் கொஞ்சம் போட்டு வேக வைக்கும்போது கூட சால்ட்டு போடல, இறக்கி கீழே வச்ச பிறகு சால்ட்டு எடுத்து போட்டேன். சூப்பராக சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு அவரை செடி நம்ம வீட்டில் வளர்க்கணும். அதில் இந்த மாதிரி கொட்டையை விதையை வந்து முத்த விட்டு எடுக்கணும். எடுத்து இது மாதிரி நீங்கள் வேக வச்சு ஊற வச்சு வேக வச்சு எடுத்து சாப்பிட்ணும். இதில் நார் சத்து நிறைய எண்ணற்ற சத்து இருக்குது இதில். நமக்கு இது மாதிரி செஞ்சுக்கலாம். எப்போ எந்த விதத்தில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நான் செஞ்சு என்னோடய ஓன் ப்ரிப்ரேஷன், என்னோடய மாடி தோட்டத்தில் விளைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் செஞ்சு, நான் இதையும் வாங்கலை, என்னோடய வீட்டிலேருந்து தயார் பண்ணது இது. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருக்குது உங்களுக்கு? இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க இது மாதிரி. இப்போ ஜூன் மாதம், ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் விதை போடலாம். ஆடி மாதம் விதை போட்டுட்டிங்கன்னா அது முளைச்சி நல்லா வந்துடும் உங்களுக்கு. கொடி ஏதோ ஒரு செடி இருந்தால் கூட கொடி ஏற்றுனா நல்லா இது போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.